அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய விஷயம், தமிழக அரசு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதாவது பள்ளிகளுக்கு வந்து ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பள்ளிகளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை மாற்றி வரார்கள். அப்படி அவர்கள் கள்ளர் பள்ளிகள், தேனி, உசிலம்பட்டி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளிகளுக்கும் அந்த பெயர்களை மாற்றி கள்ளர் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்களை சமூக நீதி பள்ளிகள் அப்படின்னு மாற்றி அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளர் பள்ளிகளுக்கு வந்து மாற்றி அமைப்பதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள், கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த பள்ளிகளுக்கு சமூக நீதின்னு போட்டக்கூடிய அந்த பெயர்களை வந்து அழிச்சிருக்காங்க. ஸோ அந்த வரலாறு வந்து இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன, எதற்காக கள்ளர் பள்ளிகள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாதனால நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஜாதி பேர்கள் இருக்காங்க, அதை வந்து அவங்க தமிழக அரசு மாற்றிருக்கு, ஸோ அப்போ வந்து அது சரின்னு கூட நம்மளுக்கு தோணும். ஒரு பக்கத்தில் வந்து பார்க்கும்போது ஏப்பா பள்ளிக்கூடத்துக்கு எதுக்குப்பா ஜாதி பேர் அப்படின்னு கூட சிலர் வந்து சிந்திக்கலாம். ஆனால் அந்த பள்ளிக்கூடம் வந்து எதற்காக கொடுக்கப்பட்டது, எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதை நம்ம சரியான நோக்கத்தில் வந்து நம்ம வந்து அணுக முடியும். பார்த்திங்கன்னா கள்ளர் பள்ளிகள் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, denotify tribes, denotify criminal tribes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் பார்த்திங்கன்னா 1871 காலகட்டத்தில் வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்களால், கும்பினியர்களால் நமக்கு வந்து போடப்பட்டது. கிட்டத்தட்ட வட இந்தியாவில் வந்து போடப்பட்ட அந்த சட்டம் பார்த்திங்கன்னா 1911 வந்து நம்ம தமிழ் மாகாணத்தில் வந்து அமல்படுத்தப்படுகிறது. இதற்கு கீழாக வந்து கொண்டு வரப்பட்ட சமூகங்கள் கிட்டத்தட்ட 63 ஜாதிகள் இதில் வந்து இருந்தாங்க. அதில் ஒரு சமூகம் தான் பார்த்திங்கன்னா கள்ளர், மறவர் போன்ற சமூகங்களும் வந்து இந்த denotify tribes, denotify criminal tribes. இன்றைக்கி சிலர் வந்து குற்ற பரம்பரைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காங்க இல்லையா, அது குற்ற பரம்பரை கிடையாது, குற்ற பழங்குடிகள், டி நோட்டிஃபை கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது தான் இந்த சட்டம். இது பார்த்திங்கன்னா இந்த ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அது என்ன கணக்கெடுப்பு பார்த்திங்கன்னா, ஜாதி வாரியாக குடி குலங்கள் எத்தனை குடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அதை இரண்டு வகையாக ஜாதிகளை வந்து பிரிக்கிறார்கள். ஒன்று அக்ரிகல்ச்சர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாரியர்ஸ், அதாவது விவசாயிகள், இன்னொன்று வந்து போர்க்குடிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போர்க்குடிகளில் வந்து மூன்று பிரிவுகள் இருந்தது. ஒரே சமூகம்தான், முக்குலத்தோர் சமூகமான கள்ளர், மறவர், அகம்படியர் அப்படிங்கிற இந்த மூன்று பிரிவுகள் மட்டும் வாரியர்ஸில் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே அக்ரிகல்ச்சரில் இருந்தாங்க. இந்த ரெண்டு விதமான 1881 வந்து இந்த கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த வாரியர் போர்க்குடிகளில் இருந்த இந்த சமூகம் கள்ளர் மறவர் சமூகமானது 1911 குற்றப்பழங்குடிகளில் வந்து கொண்டு வரப்பட்டாங்க.
1881 போர்க்குடிகளாக அறியப்பட்ட இந்த சமூகங்கள் அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா குற்றப்பழங்குடிகளில் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது பிரிட்டிஷ் அரசாங்கம். எதற்காக இப்படி இந்த சட்டத்தில் வந்து குற்றப்பழங்குடிகளில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இந்த அவர்களோட கட்டுப்பாட்டில் அவர்களோட காலனி ஆதிக்கத்துக்கு கீழே வந்து தமிழகத்தையும் இந்தியாவையும் கொண்டு வர்றதற்கு மிகவும் வந்து எதிர்ப்பாக இருந்தது இந்த சமூகங்கள். குறிப்பாக கள்ளர் மறவர் அகமுடையாரில் வந்து மிகப்பெரிய மன்னர்கள் எல்லாருமே வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து வரி கொடுக்காம வரி தர முடியாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. பாண்டிய மன்னரான பூலித்தேவர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15-16 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார், மருது பாண்டியர் இப்படி தொடர்ந்து வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிஞ்சிருக்காங்க. ஸோ இதனால் இவர்களை எல்லாரையும் பார்த்திங்கன்னா குற்றப்பழங்குடிகளாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூலிக்கக்கூடிய இடங்கள், இவர்கள் ஏற்கனவே வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இந்த சமூகங்கள்லாம் இருக்காங்க. அதனால தான் இவர்கள் மீது குற்றப்பழங்குடிகள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இவர்களையும் வந்து சேர்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சமூகங்கள் இருந்திருக்கு. மலைக்குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த சமூகங்கள், உப்பு குறவர்கள், இப்படி நிறைய சமூகங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வணிகத்தை வந்து கையில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவர்களையும் வந்து கொண்டு வராங்க. ஒவ்வொரு சமூகங்களையும் குற்ற பழங்குடிகளில் கொண்டு வர்றதற்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. தனித்தனியாக எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கிடையாது. சிலர் வாணிகத்தை வந்து கையில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வாணிகத்தை கைப்பற்றணும் அப்படின்னா அவர்களையும் வந்து குற்றப்பழங்குடிகளில் கொண்டு வராங்க. இவர்கள் பார்த்திங்கன்னா கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த சமூகங்கள் பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வரி வசூல் செய்யக்கூடிய உரிமைகளை வந்து கையில் வச்சுருக்காங்க. காவல் உரிமையை கையில் வச்சுருக்காங்க. அந்த பார்த்திங்கன்னா திசைக்காவல், ஊர்க்காவல், குடிக்காவல், குலக்காவல் போன்ற அந்த காவல் முறையை வந்து இவர்கள் கையில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த காவலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களும் அதை தான் கொண்டுட்டு வராங்க. அப்படிங்கிற போது இவர்கள்ட்ட இருந்து இந்த காவல் உரிமையை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குற்ற பழங்குடிகளில் இந்த சமூகத்தையும் உள்ளே கொண்டுட்டு வந்துடுறாங்க. இவர்களை வந்து தொடர்ந்து வந்து இவர்களை எப்படியாவது அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கள்ளர் பள்ளிகளையும் கொண்டு வராங்க. இவர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், இவர்களை வந்து எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இவர்களை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு அப்படியே வெளியே கொண்டு வந்துடணும். அந்த காவல் முறையிலிருந்து அவர்கள் தொடர்ந்து காலங்காலமாக பண்ணிட்டு வர்ற அந்த வரி வசூல் முறைகள்ல இருந்து எல்லாத்துலேயுமே வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பள்ளிக்கூடங்கள் வந்து கள்ளர் பள்ளிகள் கொண்டு வராங்க. இது வந்து ஒரு அவர்கள் வந்து இந்த பள்ளிக்கூடம் தொடங்குறதுக்கு ஆனால் ஒரு நிர்வாக முறையை மட்டும்தான் பிரிட்டிஷ்காரர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கள்ளர் பள்ளிகளை வந்து தொடங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்களே வசூல் செய்து அவர்களே வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் வாங்கி அவர்களே இடம்லாம் பெற்று அவர்களே அந்த பகுதிகளில் வந்து பள்ளிக்கூடங்களை அமைக்கிறாங்க. இதற்காக அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை வந்து செஞ்சுருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைகளை சேருங்க அப்படின்னு வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
பிரச்சார பாடல்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. காவலுக்கு போகாதீங்க, பள்ளிக்கூடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சார பாடல்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. பல ஜமீன்தார்கள்ட்டெல்லாம் வந்து இதற்கான நிதியை பெற்று நிலங்களை பெற்று அதிகமான கஷ்டப்பட்டு தான் அந்த பள்ளிக்கூடங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. சில பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்திங்கன்னா கள்ளர் டொனேஷன் சொசைட்டி அப்படின்னே ஒரு சொசைட்டியெல்லாம் உருவாக்கி அதன் மூலமாக ஃபண்ட் ரெடி பண்ணி தான் அந்த கள்ளர் பள்ளிகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த பள்ளிகள் பார்த்திங்கன்னா கள்ளர்களுக்கே சொந்தமானது, அவர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க. அரசாங்கம் வந்து ஒரு நிர்வாக முறையை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பிரிட்டிஷார் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த பள்ளிகள் முழுவதுமாக கள்ளர்களுக்கே சொந்தமானது. அப்படிப்பட்ட ஒரு பள்ளிகள், இந்த பள்ளிகளை எப்படி வந்து சமூக நீதி பள்ளிகள் அப்படின்னு கொண்டு போக முடியும்? அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா அரசாங்கம் வந்து இன்றைக்கி நம்ம கையிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட இருந்த நிலங்கள், நம்மளுடைய உரிமைகள் எல்லா விஷயத்தையுமே. இப்போ இராணுவத்தில் மறவர் ரெஜிமெண்ட்டுன்னு இருந்துச்சு, அது இன்றைக்கி இருக்கா? அதுவும் இல்லை. ஆனால் மற்ற பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கம்யூனிட்டியை குறிப்பிட்டு ரெஜிமெண்ட் இருக்குது. ஆனால் மறவர் ரெஜிமெண்ட் அப்படிங்கிற அந்த முக்குலத்தோர் ரெஜிமெண்ட் இன்றைக்கி இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு உரிமைகளையாக முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து பறிக்கப்பட்டு வருகிறது. சமூக நீதி அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு இந்த தனி தொகுதிகள்லாம் இருக்குது. இப்போ தனி தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தனி தொகுதிகள்லாம் சமூக நீதி தொகுதிகளாக மாற்றுவீங்களா? எல்லா சமூகமும் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்போ இந்த கள்ளர் சமூகம், அதாவது முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட இருந்து மட்டும் ஒவ்வொன்றையாக எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அது என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு தெரியல. ஒரு சமூகத்திலேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறது, இன்னொரு சமூகத்துக்கு கொடுக்கறது. எடுக்கிறதா இருந்தால் எல்லா சமூகத்திட்டையும் எடுத்துட வேண்டியதானே, அவர்களுக்கு இருக்கிற உரிமைகள் எல்லாத்தையுமே எடுத்துட வேண்டியதானே. கள்ளர் சமூகத்துக்கிட்ட இருந்து அந்த உரிமைகளை எடுத்துகிட்டு சமூக நீதி அப்படின்ட்டு மாற்றுறீங்க. அதே மக்கள் தான் வந்து டிஎன்டின்னு கேட்டுட்ருக்காங்க. dnt அப்படிங்கிற அந்த ஒற்றை சான்றிதழை வந்து கேட்டுட்ருக்காங்க. சென்ட்ரலில் பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கு வந்து dnt, ஸ்டேட்டில் வந்து டிஎன்சியா, இப்படி இரட்டை சான்றிதழ் இருக்குது. இது கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த கஷ்டத்தை வந்து இந்த மக்கள் வந்து அனுபவிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக இந்த dnt சலுகைகள் இந்த dnt மக்களுக்கு வந்து மறுக்கப்படுகிறது. அப்போ அந்த 40 வருஷ சலுகையும் இந்த மக்களுக்கு வந்து இப்போ கிடைக்கப்பெறுமா? இந்த 40 வருஷம் இந்த மக்கள் இழந்த அந்த சலுகைகள் வந்து இந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுமா? கிடைக்கப்பெறாது. சரி, இப்போமாவது அந்த மக்களுக்கு அந்த டிஎன்டியை வந்து ஒற்றை சான்றிதழ் கொடுப்பீங்களா? இப்போவும் dnt டிஎன்சிங்கிறீங்க. ஸோ இப்போமாவது அந்த மக்களுக்கு டிஎன்டியை கொடுக்காத நீங்கள் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடியதையும் வந்து பிடுங்குற மாதிரி கள்ளர் பள்ளிகளை வந்து சமூக நீதி பள்ளிகளாக மாற்றிருக்கீங்க. ஸோ இது வந்து தமிழக அரசு வந்து அவர்கள் வந்து மீண்டும் அதை மறுபரிசீலனை பண்ணணும். ஏன்னா இது தவறான ஒரு அணுகுமுறை. எனக்கு அந்த மக்களுக்கு கேட்கக்கூடியது dnt, அதை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அந்த மக்கள்கிட்ட இருக்கிறத பிடுங்கிறது அது எந்த விதத்தில் நியாயம்? அது ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகமும் கோரிக்கை வைக்கணும். ஏதோ கள்ளர் சமூகத்துக்கு அந்த எங்கேயோ உசிலம்பட்டியில் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அங்கே உசிலம்பட்டியில் ஒரு பிரச்சனைனா திருநெல்வேலியிலேருந்து குரல் கொடுக்கணும், கோயில்பட்டியிலேருந்து குரல் கொடுக்கணும், ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து குரல் கொடுக்கணும். ஏன்னா அது நம்மளுடைய சொத்து.
முக்குலத்தோர் சமூகத்து முன்னோர்கள் வந்து உருவாக்கிய பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு ஊர்கள்லையும் உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து இவர்கள் வந்து அந்த பெயரை மாற்றாங்க அப்படிங்கும்போது அது வந்து எந்த வகையில் நியாயம், அது என்ன நியாயம் அப்படிங்கிறத அதை கேட்க வேண்டிய கடமை ஒவ்வொரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்குது. முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லை, தமிழ் குடிகள், தமிழ் சமுதாயங்கள், தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, இல்லை மற்றபடி இந்த தமிழர்களுக்காக போராடக்கூடிய எல்லா அமைப்புகளுமே இதற்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் அந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.